ஒரு கிராமத்துல ஒரு குரங்கு இருந்தது. அதுக்கு ரொம்ப புத்திசாலி என்ற பெயர். ஆனா உண்மையில அது அதிக அவசரம் கொண்ட குரங்கு. ஒரு நாள் மரத்திலிருந்து கீழ பார்த்து குரங்கு சொன்னது.
இந்த கிராமத்துல எல்லாரும் மெதுவா தான் வேலை செய்யறாங்க. நான் சீக்கிரமா செய்து எல்லாரையும் முந்திடுவேன்.
அப்போ மரத்தின் கீழே இருந்த ஆமை சொன்னது.
அவசரம் நல்லதில்ல, கவனமா இரு.
அட போ ஆமையே, மெதுவா நடக்கிறவங்க பேசுனா இப்படிதான்.
அடுத்த நாள் குரங்கு எல்லா வேலையும் அவசரமா செய்ய ஆரம்பிச்சது. அது பழம் பறிக்கும்போது கால் வழுக்கி கீழே விழுந்தது. மறுநாள் கிராம மக்கள் உதவிக்காக தண்ணீர் எடுக்கும்போது குடம் கீழே விழுந்து உடைந்தது.
பாரு, சீக்கிரம்னு சீக்கிரம்னு சொல்லி எல்லாத்தையும் கெடுத்துட்டேயே.
மறுபுறம் ஆமை மெதுவாக தண்ணீர் எடுக்கிறது.
மெதுவா செய்தா தவறு வராது.
சரியா வேலை செய்திருக்கேயே.
நன்றி. எல்லாமே சீக்கிரம்னு சீக்கிரம்னு சொல்லி என்னோட வேலையே ஒன்னும் சரியா நடக்கல.
வேகமா செய்வதை விட சரியா செய்வதே உண்மையான புத்திசாலித்தனம்.
இப்பதான் புரியுது. அதான் வாழ்க்கை பாடம்.
அவசரம் சிரிப்ப தரலாம். ஆனா பொறுமைதான் வெற்றிய தரும்.